TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ் தேசியம் குறித்த அடிப்படையான கேள்விகள் பலருக்கும் இருக்கின்றன. அது பற்றிய விடைகளை அறிவதற்காக மாசிலாமணி நந்தன் அவர்களுடைய கலைஞன் பதிப்பகம் வளர் மெய்யறிவான் என்கிற விஸ்வா விஸ்வநாத் கேள்வி பதில்கள் எனும் நூலை வெளியிட்டுள்ளது. 50 ரூபாய் தான் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்து அடிப்படையான பல கேள்விகளுக்கு விடை அறியலாம். அவை அந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்வதற்கான விவரங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய இதழான தமிழர் கண்ணோட்டம் இதழையும் நீங்கள் ஆண்டு சந்தா செலுத்தி வாங்கி வாசித்து அறியலாம். பெ. மணியரசன் ஐயா, கி. வெங்கட்ராமன் ஐயா போன்ற தமிழ் அறிஞர்களுடைய, தமிழ் தேசிய அறிஞர்களுடைய பல ஆழமான சிறந்த கட்டுரைகள் அந்த இதழில் இடம்பெறுகின்றன. அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையில் கிடைக்கக்கூடிய பல்வேறு இயற்கை பொருட்கள், அது தேனாக இருக்கலாம் அல்லது நெல்லிக்காயாக இருக்கலாம், நெல்லிக்காயினுடைய உப பொருட்களாக இருக்கலாம், உள்ளிட்ட பல இயற்கை பொருட்களை நீங்கள் உங்கள் இருப்பிடத்திற்கே வரவழைத்துக் கொள்ள தென்புலம் இயற்கை பொருட்கள், அதாவது தென்புலம் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் என்கிற இந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம். இந்த மூன்று தொடர்பு எண்களும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். இன்று மிக முக்கியமான நாள், குறிப்பாக தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக ஆசிய மக்களுக்கே மிக முக்கியமான நாள். காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆசியாவிலிருந்து, குறிப்பாக இந்திய துணைக்கண்டத்திலிருந்து, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெரும் கலைஞன் லண்டனில் உள்ள மிக புகழ்வாய்ந்த, மிகவும் ஒரு பிரபலமான, இன்னும் சொல்லப்போனால் அந்த வார்த்தைகளால் சொற்களால் வர்ணிக்க முடியாத அளவிற்கு புகழ்பெற்ற ஒரு அரங்கத்தில் சிம்பொனி இசையை இசைத்து ஒட்டுமொத்தமாக மானுடத்தினுடைய அத்தனை பேருடைய புருவத்தையும் உயர வைத்திருக்கிறார். அவர்தான் நமது இசை தேவன், ராகதேவன், இசைஞானி இளையராஜா அவர்கள். இந்த சிம்பொனின்னா என்ன, அப்படி என்ன அதில் வந்து பெரிய ஒரு நம்ம இந்த அளவுக்கு நீங்கள் நம்மலாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, எக்ஸைட்மெண்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இவ்வளவு நம்ம பெருமிதம் அடைவதற்கான அதனுடைய பின்னணி என்ன என்பது குறித்து அறிவதற்காக மூத்த பத்திரிகையாளரும் ஊடகவியலாளருமான திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களோடு நாம் இன்று இணைந்து நிற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஒரு அழகான ஒரு மலை பின்புலத்தில் இசைஞானி ராகதேவனை பற்றி உங்களிடம் கேட்டறிவதற்கு மிகவும் ஆவலோடு இருக்கிறாங்க, குறிப்பாக நமது பார்வையாளர்கள், நானும் தான்.
கண்டிப்பா.
இந்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் இவ்வளோ இளையராஜாவுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரும், அப்படி போய் லண்டனில் வாசிக்கக்கூடிய ஒரு ஒரு கச்சேரி தானே அப்படிங்கிற மாதிரி தான் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
ஆனால் இந்த சிம்பனி பின்னணியில் இருக்கக்கூடிய பேருண்மைகள் என்ன? முதல்ல இந்த சிம்பனினா என்னங்கய்யா?
சிம்பொனி என்றால் என்னங்கிறது வந்து, அதாவது ஆசிய நாடு, குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் வந்து சிம்பொனினாவே ஒரு வந்து அறிமுகம் இல்லாத சொல்லாத்தான் இருக்குது இசைத்துறையை பொறுத்த வரைக்கும். ஆனால் அது வந்து அறிமுகப்படுத்தியவர் இளையராஜா அப்படிங்கிற ஒரு மாமனிதன் அப்படி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சிம்பொனிங்கிற ஒரு தாக்கத்தை வந்து இன்றல்ல நேற்றல்ல, கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தன்னுடைய என்ன சொல்கிறது, பயிற்சி ஆட்டத்தை மேற்கொண்டு இருந்தார் அப்படின்னு தானே சொல்லிகிட்டே இருக்கணும். அது பார்த்திங்கன்னா சிம்பொனி அப்படிங்கிறது வந்து பல இசை வடிவத்தில் உள்ள இசைக்கருவிகள் மூலம் வாசிக்கப்பட்ட வெளிப்பாடுகளை ஒரே நேர்கோட்டில் நிறுத்துவது தான் சிம்பொனி.
ஓ, ம்.
அதுதான் சிம்பொனிங்கிறது. அதை வந்து அந்த
அது அதனுடைய அடிப்படை தத்துவம் அதுதான்.
ஆமாம், அடிப்படை தத்துவம் வந்து அதுதான் அடிப்படை தத்துவம், சிம்பொனியோட அடிப்படை தத்துவம். அதுபோக மேற்கத்திய நாடுகளில் உள்ள, குறிப்பாக லண்டன் போன்ற ஐரோப்பிய நாடுகளில் வந்து இதுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது, சிம்பொனிக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது.
ம்.
அந்த சிம்பொனி இலக்கணத்தை தாண்டாமல் தவிர்க்காமல் அதே சமயத்தில் அதுக்கு உட்பட்டு ஒரு இசைஞானி இளையராஜா அவர்கள் முதன் முதலாக இந்தியாவிலிருந்து லண்டன் சென்று தன்னுடைய இசை பயணத்தின் ஒரு மைல்கல்லாக சிம்பொனி என்கின்ற முதன் முதலாக தன்னுடைய தாகத்தை வெளிப்படுத்திய நாள் வந்து தமிழ், அதாவது எங்கே சொல்கிறது, தமிழ் உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு மகுடம் சூட்டியுள்ளார் ரசிகர்களுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். அதுதான் சிம்பொனி. அதை வந்து இன்னைக்கெல்லாம் நடுல அவர் வந்து சிம்பொனி வந்து பல வருஷமாக ப்ளே பண்ணிட்டு இருந்தார். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அதில் வந்து முதன் முதலாக நிழல்கள் அப்படிங்கிற படத்தில் வந்து
ஆமாம் ஆமாம். நிழல்கள் ரவி வந்து ரொம்ப அதன் மூலமாக வந்து ரொம்ப தெரிஞ்ச ஒரு நபர். அப்போ அவர் கதாநாயகனாக கொண்ட அந்த திரைப்படம் நிழல்கள்.
ஆமாம் ஆமாம், பூங்கதவே தாழ்த்திரவா அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது.
ஆ.
அந்த பாட்டை நீங்கள் ப்ளே பண்ணி கேட்டு பாருங்கள்.
ம் ம்
அதில் வந்து சிம்பொனி அப்போவே வந்து அவர் ஏற்படுத்தியிருப்பார்.
ம்.
அதாவது அந்த பூங்கதவே தாழ்த்திரவாங்கிற பாட்டு முடிஞ்சோடனே ஃபஸ்ட்டு சரணம் அதெல்லாம் முடிஞ்சோடனே இடையில வந்து ஒரு மியூசிக் வரும், ஒரு 30 செகண்ட் வரும். 30 செகண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து கர்நாடகில் ஆரம்பித்து வெஸ்டர்ன் மியூசிக்கில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட வெஸ்டர்ன் மியூசிக் கர்நாடிக் அப்படியே வந்து இசை அப்படியே வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரத்தில் முடிச்சிருப்பார்.
ஓ.
இது வந்து 30 செகண்டில் யாருக்கும் முடியாது, அதை கேட்டு பாருங்க.
ம்.
அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரஜினிகாந்த் நடித்த தளபதி படத்தில் சுந்தரி நீ கண்ணால் ஒரு செய்தி அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குது.
ஆமாம், மிகச்சிறந்த பாடல் அது.
அது வந்து அதுவும் ஒரு சிம்பனி, அதனால் ஒரு டச் பண்ணிட்டு போயிருப்பார்.
ம் ம் ம்
அந்த பாட்டுல டச் பண்ணியிருப்பார். அதே மாதிரி பன்னீர் புஷ்பங்களில் ஆனந்த ராகம் அப்படின்ட்டு உமாரமணன் பாடியிருப்பாங்க. அந்த பாட்டும் சிம்பனி வந்து டச் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அன்னைக்கே வந்து இவரெல்லாம் செஞ்சு பார்த்துருக்காரு. அதை வந்து ரசிகர்களுக்கு என்ன ஏதுன்னெல்லாம் தெரியாது. ஆனால் வந்து தன்னை அறியாத ஒரு ஆழ்ந்த ஒரு மயக்கத்தில் போயிடுவாங்க, இசை மயக்கத்தில்.
இல்லை இல்லை என்னன்னாங்கய்யா, அப்போ சிம்பொனி என்பது தமிழ் இசையில் இருக்குது அப்படிங்கிறத இளையராஜா அப்போவே நிரூபிச்சிருக்காரு.
ஆமாம், அதை வந்து மேற்கத்திய இசை கருவிகளில் வந்து அவங்களும் வயலின் வச்சுருப்பாங்க, கிட்டார் வச்சுருப்பாங்க, இதெல்லாம் வச்சுருப்பாங்க.
ம்
ஆனால் அதே மாதிரி இங்கேயும் அதெல்லாம் அந்த இசைக்கருவிகள் எல்லாமே இருக்குது.
ம்.
அது இந்த இந்திய கலாச்சாரத்துக்கு, குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்திற்கு தகுந்தாற் போல இந்த சிம்பொனியை வந்து ஒரே நேர்கோட்டில் கொண்டு வர சாதாரண விஷயம் இல்லை.
நிச்சயமா.
இது எந்த மியூசிக் டைரக்டரும்,
அது வந்து நம்முடைய இசைக்கருவிகளை வைத்து சிம்பொனியை கொண்டு வந்தது.
ஆமாம், உலகத்திலே மொசாக் அப்படிங்கிற ஒரு இசை ஞானி தான் அவர் தான் பெருசாக பேசிகிட்டு இருப்பாங்க.
ம் ம்
அந்த வரிசையில் இளையராஜா கொண்டு போய் வச்சுக்கிறாங்க. இப்போ அவர் வந்து சாதாரணமாக யாரும் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறது இல்லை, மேற்கத்திய நாடுகள் இருக்கிறவங்க, குறிப்பாக ஐரோப்பிய அந்த நாகரீகம் வளர்ந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் இளையராஜாவை கொண்டாடுறாங்க.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா மொசாக்கோட இடத்தை இவர் பிடிச்சிக்கிறாரு அப்படிங்கிற கொண்டு வரபோது மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கிறது.
ம்
இளையராஜாங்கிற இந்திய துணைக்கண்டத்தில்.
மொசாத் அப்படின்னாலே இசைக்கு உலகத்திற்கு வந்து அவர்தான்.
ஆமாம், இப்போ அவரோட வரிசையில் இவர் கொண்டு போய் நிற்கிற போது இந்திய தமிழ், குறிப்பாக தமிழர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை தான்.
இல்லை என்னன்னாங்க, எனக்கு வருத்தம் என்னன்னாங்கய்யா, இது வந்து இதே வந்து ஒரு வேளை அவர் வேறு மாநிலத்தில் பிறந்திருந்தாலோ இன்று வந்து அந்த சிம்பொனி என்பதை பற்றி மாநிலம் முழுவதுமே ஒரு பெரிய பரப்புரை எடுத்து மாநிலமே கொண்டாடி இருக்கும்.
கரெக்டு. இப்போ நான்
இல்லை, இன்னைக்கு நம்ம மன வருத்தமாக வேதனையாக இருக்கிறது என்னன்னா, அவர் போகும்போது சொல்லிட்டு போறாரு. ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு அந்த வானூர்தி நிலையத்தில், ஒரு தமிழராய் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்னு சொல்லும்போது ஒரு மனிதராய் நீங்கள் எப்படி பார்க்கிறீங்கன்னு கேளுங்கன்றார். அப்போ மனித குலத்திற்கே அது மிகப்பெரிய சாதனைன்னு சொல்ல வர்றாரு அவர்.
அது
இது இந்தியாவிற்கு பெருமைன்னு சொல்லிட்டு போறாரு. அப்போ அவர் வந்து அவர் அழுத்தமா அவரே சொல்லிட்டு போற அளவுக்கு தான் இருக்கே தவிர, இதை வந்து தமிழ்நாடு அரசோ அல்லது இங்குள்ள இசைக்கலைஞர்கள், எத்தனை இசைக்கலைஞர்கள் இருக்காங்க, எத்தனை சபாக்கள் இருக்கின்றன, அப்போ அவர் என்ன ஒரு தீண்டத்தகாதவரா, இல்லை அது இசையிலும் தீண்டத்தகாதவரா அப்படிங்கிற ஒரு இது வருது இல்லைங்களா?
அடிக்கடி இளையராஜா சொல்கிற வார்த்தை என்னென்னு கேட்டீங்கன்னா, உலகிலேயே வந்து பகுத்தறிவை தாண்டி, அதாவது ஒரு மொழியை கடந்து, ஒரு மதத்தை கடந்து, ஒரு சாதியை கடந்து, ஒரு எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு ஒரு வாசிக்கக்கூடிய, ஒரு சுவாசிக்கக்கூடிய, ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா இசை தான்.
ம்.
பாடு மாடு இதுக்கெல்லாம் கூட ரசிக்கும், பாம்பு கூட இசையை ரசிக்கும். மகுடிக்கு வந்து பாம்பு வந்து மயங்குது அப்படின்னா வந்து இசைக்கு மயங்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ வந்து பகுத்தறிவற்ற மிருகங்கள் கூட வந்து இசைக்கு மயங்குற இந்த காலத்தில்
யானைகள் வந்து யாழுக்கு வந்து யானைகள் நின்றதெல்லாம் வந்து நமக்கு சங்க இலக்கியத்திலே இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா கதவு திறந்தது இப்போ ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இசையால் வந்து கதவு தானாக திறந்ததுன்னு கூட இருக்குது.
திறந்தது இல்லாம இருக்கு.
இப்போ வந்து இயேசுதாஸ் ஒரு வந்து ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் கூட ஐயப்பனோட பாடல் பாடி அன்னைக்கு வந்து எல்லாரும்
நான் நீங்க என்னை அனுமதிக்கல, நான் திறந்து காட்டுறேன், பாடி திறக்கிறேன்னு சொன்னார் அவர்.
அவ்வளோ பெரிய சவால் விட்டுறாரு. அது அது
நீங்க கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து ஒரு பாடல் பாடி ஒரு ஸ்டூடியோ தீப்பிடித்தது அப்படின்னு வாசிச்சிருக்கேன் நான்.
ஆமாம், அப்படி பார்த்தீங்க
கோபத்துல அறம் பாடிட்டு வந்த போது.
இசைக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது.
ம்
ஸோ வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ வந்து பண்ணையபுரத்துலேருந்து இளையராஜா வராருனாவே என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரோட பார்வை வந்து வேற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அன்னைக்கு வந்து ஒரு குட்டமையான ஒரு பையன் இன்செர்ட் பண்ணிட்டு வந்துக்கிறான் போகிறான். அன்னைக்கு வந்து இசை அமைப்பாளர்கள் வந்து கோடம்பாக்கத்துக்கு வர்றாங்கனாவே அதை பட்டு வேஷ்டி கட்டி, பட்டு சேலை கட்டி, படுதா போட்டு, கையில் ஒரு கூச்சம் வெத்தலை பட்டு வச்சுட்டு பெரிய பட்டை போட்டு வெத்தலை வாக்கு போட்டு, ஆமாம் நமஸ்காரம் நமஸ்காரம் வாங்கோ நல்லா இருக்காளா, அந்த அந்த பாஷை பேசணும்.
பக்கத்துல ஒருத்தன் வந்து வெத்தலை பெட்டியும் கூஜா வித்துக்கிட்டு வருவான். ம். சங்கிலி வந்து வெளியில இருக்கணும். ம்
அப்படியெல்லாம் பேசினா தான் ஒரு இசையமைப்பாளர் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம்
ஏன் இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் சொல்லல, இது வந்து பஞ்சு அருணாசலம் ஐயா சொல்கிறார் ஒரு இடத்துல. என்ன கேட்டால் நான் வந்து ஒரு இசையமைப்பாளர் இளையராஜாவை பார்த்தாங்க, ஜி வெங்கட் அவர்களை வந்து அவனோட அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கிறாரு, வாங்க பார்க்கலான்ட்டு ஒருத்தர் கூப்பிட்டு போனாங்க.
ம் ம்
அப்போ திடீர்னு பார்த்து இவர் வந்து பாம்குரா ஹோட்டலில் தான் வந்து என்னை சந்திச்சார். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு இவரை பார்த்ததுமே எனக்கு first impression the best impression சொல்லுவாங்க.
ம்.
பார்த்ததுமே எனக்கு பிடிக்கல இளையராஜாவை. ஆனால் இவர் என்னைய பார்த்துட்டு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, சாதாரண சட்டை பேண்ட்டு போட்டு எண்ணெய் வலிச்சிட்டு ஒரு தலை சீவி அப்படி போட்டு இன்சர்ட் பண்ணியிருந்தார், கிராமத்தான் பொருள் இருந்தார்.
ஒரு கிராமத்தானை போல வந்திருக்காரு.
இங்கடா இவன் இளையராஜாங்கிறாங்க என்ன? அப்போ வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு எனக்கு. அப்போவே ரிஜெக்ட் பண்ணலான்னு தான் நினச்சேன்.
ம் ம்.
இருந்தாலும் வந்து அவர் அப்படி மேலே கீழே பார்த்தாரு. பாட தெரியுமான்னு கேட்டால் இப்போவே பாடுறேன், எத்தனை பாட்டு அப்படின்னு 3 விதமான இசைகளை பாடி காட்டினார். அந்த டேபிள்லேயே தாளம் தட்டி.
ஆ.
கர்நாடிக்கும் போட்டார், டப்பா குத்தும் போட்டார், அதே சமயத்தில் இதில் வெஸ்டர்னும் வாசித்து கட்டார்.
ம். ம். ம்.
எனக்கு ஒரு ஆச்சரியமாக போச்சு, இவன் தான் எனக்கு சரியான இசையமைப்பாளர், அவன் கண்டுபிடிக்கிறாரு.
ம். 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 ம்.
ஸோ வந்து அதே வந்து பெருமையாக சொல்கிறார் ஒரு மேடையில் பஞ்சு அருணாசலத்தை பற்றி இளையராஜா இதே வார்த்தையை அவர் சொல்கிறாரு.
ம்.
ஸோ வந்து அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பஞ்சு அருணாசலங்கிற ஒருத்தர் வந்து அவர் கண்டுபிடிச்சி கூட்டு வர்றார், கையை பிடிச்சி கூட்டு வர்றார்.
ம்.
10 வருஷமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே ஆரியம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு போர் இருந்திருக்கு.
வந்திருக்கு.
ஆனால் யாருக்கும் தெரியல.
ஆமாம், நீங்கள் தமிழ் இசை பாடல்கள் பாடிய இடத்தை வந்து தண்ணீர் ஊற்றி கழுவியதெல்லாம் நடந்திருக்கு. அதே நீங்கள் ஓதுவார் வந்து மற்ற சிதம்பரத்தில் பாடுறாரு, கற்பூரம் ஊற்றி கொளுத்துனாங்களாம் தீட்டு கழிக்கிறதுக்கு, தமிழில் பாடியதற்கு.
அன்னைக்கு வந்து தமிழ் தேசிய தூக்கி பிடிச்ச ஐயா சில நேரங்கள் சில மனிதர் எழுதினாரு.
ஜெயகாந்தனையா.
ஜெயகாந்தன் ஐயா வந்து அன்னைக்கு வந்து ஒரு பாதுகாவலராக இருந்தார் இளையராஜாவுக்கு.
ம்.
இது எத்தனை பேருக்கு தெரியும் நல்லா தெரியல. அன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இளையராஜா வந்து 75லேருந்து 85 வரைக்கும் இசையமைக்கிறாரு.
ம்.
தன்னோட 75லேருந்து அப்படியே போகிற போது ரஜினிகாந்த் எல்லாம் இப்போ வளர்கிற ஸ்டேஜ்.
ம்.
இப்போ ரஜினியும் கருப்பு, இளையராஜாவும் கருப்பு, ரஜினியும் ஸ்டேட்காரு, இவர் இளையராஜா ஸ்டேட்காரு.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அனுபவிச்ச கொடுமை சாதாரண கொடுமை இல்லை, வெளியே சொல்லவே முடியாது. இன்றைக்கி வந்து மிக ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம்.
ம்.
காரணம் வந்து இவங்க தீண்டப்படாதகாதவர்கள் அப்படிங்கிற கருப்பர்கள் அப்படின்னு சொல்லாம சொல்லி புறக்கணிச்சாங்க.
ம். கருப்பன்கள். ம். எப்படி உலகெங்கிலும் வந்து ஒரு கருப்பினத்தை புறக்கணிச்சது போல இங்கேயும் வந்து ஆரியத்தால் வந்து இவர்கள் புறக்கணிக்கப்பட்டவங்க.
ஆமா, இன்னொன்று ஓப்பனாக சொல்ல போனால் அன்னைக்கு வந்து இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் தான் வந்து கோடம்பாக்கம்னா பாலச்சந்தர், பாலச்சந்தர்னா கோடம்பாக்கம்.
ம்.
இவங்க மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது, இவரை தவிர யார், இவங்க தான் அறிவாளி, இவங்களை மீறி எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம் இருந்துச்சு.
ம். அன்னைக்கு அந்த பத்திரிகைக்குள்ள அப்படித்தான் வந்து அவர்களுக்கு ஒத்துதுச்சு.
ஆமாம், அன்னைக்கு வந்து ஆனந்த விகடன் மற்ற பத்திரிகைகள் இருக்கிற போது இவங்களை தூக்கி எழுதுவாங்க, தூக்கி எழுதவே மாட்டாங்க,
ஆமாம். ம். நம்ம இளையராஜாவெல்லாம் பேச மாட்டாங்க, எழுத மாட்டாங்க.
எழுதவே மாட்டாங்க.
ம்.
அன்னைக்கு பார்த்தீங்க உடனே நான் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். 1984 ரெண்டு பேர்த்து படம் வருது.
ம்.
ரஜினிகாந்த் நல்லவனுக்கு நல்லவன், இவர் வந்து எனக்குள் ஒருவன், ரெண்டு படம் வந்தது.
ம். ம்.
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு ரஜினிகாந்த் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த படம் வெளி வருதா வெளி வராதான்னு கூட தெரியாது.
ம். ம்.
ஆனால் எனக்குள் ஒருவன் படத்தில் வந்து நேபாள் ஒரு கேரக்டர் எடுத்து நடிச்சிருக்காரு கமல்.
ம்.
அவர் வந்து அப்படி இப்படி பாட்டெல்லாம் அப்படி இருக்குது, இந்த மாதிரி நடிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் நல்லவனுக்கு நல்லவன் 2 நாள் தான் 3 நாள் தான் ஆச்சு வந்து படம் வருது.
ம். ம்.
வந்து 5 நாள் நான் 2-3 நாள் தான் பட்டை கிளப்புது.
ம்.
இந்த படம் ஒரு வாரத்தில் மூழ்கி கீழே போகுது.
போய் மூடிடுச்சு.
ஆனால் ஆனந்த விகடன் எழுதுறான், அப்போ வரைக்கும் எழுதிட்டு இருக்காங்க எனக்குள்ள வந்தால் பயங்கரமான படம் அது இதுன்ட்டு.
ம்.
ஆனால் அதில் யாருக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இருந்தே அடிச்சு அடிச்சு உட்கார வச்சுக்கிறாங்க ஃபுல்லாக.
ம். இப்போ பாலச்சந்தர்லாம் அப்போ ஒன்றும் இளையராஜாலாம் பெருசாக ஒன்று அவர் வந்து ஊக்கப்படுத்தலை.
இன்னைக்கே எடுத்து பாருங்க, நாயகன் 400வது படம் இளையராஜா படம்.
ம். ம்.
அன்னைக்கு எழுதிக்கிறாங்க, நாயகன் கமல் நடிப்பு மிக பிரம்மாண்டமான படைப்பு, நடிப்பு அப்படிங்கிற டைரக்ஷன் அந்த மாதிரி இருக்கு, ஃபோட்டோகிராஃபி அந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு இதெல்லாம் எழுதி இன்னைக்கும் கூட எடுத்து பாருங்க.
ம். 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 ம்.
இசை பற்றி ஒரே இடத்துல கூட சொல்லியிருக்க மாட்டாங்க அந்த படத்தில்.
ம்.
தூக்கி எழுதவே இல்லை
இப்படி அடக்கி ஒடுக்கப்பட்டவர் தான் இளையராஜா.
இளையராஜா.
அவரை பார்த்து தான் இங்கே வந்து கர்வம், ஆணவம், திமிரு அப்படின்னு இப்போ வந்து வேணும்னே ஒரு கட்டமைக்கிறாங்க.
இன்னைக்கு இன்கிரேட் ஆஃப் இளையராஜா அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெறித்தனமாக சொன்னோட வார்த்தைகளை உமிழ்றதுக்கு காரணம் வந்து அதுதான்.
இன்கிரெடிபிள் ஆஃப் இளையராஜா.
அவர் போட்டு அமைக்க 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 உட்கார வச்சு தன்னோட 40 வருஷம் 50 வருஷம் கழிச்சு ஒரு வானூர்தி நிலையத்தில் வந்து இப்படி ஓப்பன் அடிக்கிறாருன்னு என்ன காரணம்? அதை கூட சில பேர் கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கிறாங்க. அது உண்மை. அது வந்து வலியினுடைய வெளிப்பாடு தான் சொல்லணும்.
இப்போ கழுதுக்கு அப்போ அது எத்தனை ஆண்டு கால வலி அது இல்லைங்களா?
அதை
எத்தனை ஆண்டு கால வலி அடக்கம் வலி.
40-50 ஆண்டு கால வழி இருக்கு.
இப்போ இன்று இந்த வந்து இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவும் எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஒவேஷன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரியான ஒரு இதை கொடுத்திருக்க வேண்டியது இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டிலாவது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இன்று வந்து ஏற்படுத்தியிருக்கலாம். இன்று வந்து அவருக்கு ஒரு பாராட்டுகள் செலுத்தும் விதமாக ஏதாவது ஒரு நிகழ்வை முன்னாடி கொண்டு வந்திருக்கலாம். எந்த நிகழ்வும் இல்லாமல் அதை வந்து கடந்து போகிறார்கள் அப்படிங்கிறதா மிக வேதனையான ஒன்றாக இருக்கிறது.
இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். 1975 வந்தவர் 85 வரைக்கும் பாலச்சந்திரன் கூப்பிடவே இல்லை.
ம் அதை நான் அதை முழுசாக நீங்கள் சொல்லிடுங்க.
ஆமாம், 85 தான் 1985 தான் அவர் கூப்பிடுறாரு.
ம்
கிட்டத்தட்ட 5-10 வருஷம் கழிச்சு தான் கூப்பிடுறாரு.
ம்
தன்னோட படத்துக்கு இசையமைக்க வாங்கன்னு சொல்றாரு.
ம் ம்
சிந்து பைரவி அந்த படத்து பேர். அது வந்து சில அது கர்நாடக மியூசிக் வச்சு கிட்டத்தட்ட அதாவது மையமாக வச்சு சில படங்கள் தான் எடுத்துக்கிறாங்க.
ம்
சங்கராபரணம் இந்த மாதிரி 2, 3, 10 படங்கள் தான் இருக்குது.
ம்
அதில் வந்து கர்நாடக மியூசிக் மையமாக வச்சு ஒரு எடுக்கப்பட்ட படம் தான் சிந்து பைரவி.
இல்லை, அது அந்த படத்தை அவர் எடுத்தா வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா தமிழ் இசையா இல்லை கர்நாடக இசையாங்கிற ஒரு போட்டி தான் அதில் கொண்டு வராரு அவர்.
ஆமாம், இப்போ அன்னைக்கே வந்து கர்நாடகமாக தமிழா, அதாவது வந்து ஆரியமா தமிழ் தேசியமா அப்படிங்கிறது அன்னைக்கே போட்டி இருந்திருக்கு.
வந்துருச்சு அது. ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு சாதாரண ஒரு பெண்ணு தன்னோட வழியை சொல்லி சாதாரணமாக தமிழில் பாடுறான். அன்னைக்கு வந்து நானும் ஒரு சிந்து காவடி சிந்து அப்படிங்கிற பாட்டு, அது வந்து கர்நாடக மியூசிக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கு நீயா நானாங்கிற போட்டி.
ம் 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 ம்
அது பாடினது சித்ராமா. சித்ராமாவுக்கு வந்து தேசிய விருது அந்த பாட்டுக்கு.
விருது. ம்
சிறந்த இசையமைப்பாளர் இளையராஜா.
ம்
இது வந்து எவ்வளோ பெரிய மகுடம் இது.
நிச்சயமா
அன்னைக்கு வந்து அதாவது திறமைக்கு என்றைக்குமே ஒரு சவால் இருக்குது, அதில் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதாரணம் இளையராஜா தான்.
நிச்சயமா. இன்னைக்கு அவர் வந்து நான் அவர் ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகத்திற்கும் ஒரு முன்னத்தி ஏறாவும் ஒரு ஊக்கப்படுத்தக்கூடிய ஆற்றலாகவும் இருக்காரு. இது தமிழ் சமூகமே உணர்ந்து கொள்ளாமல் இருக்கு அப்படின்னா இந்த ஊடகங்களும் பத்திரிகைகளும் நீங்கள் சொன்ன பெரும்பான்மையான இந்த ஆரிய தற்போது இருக்கக்கூடிய திராவிடம் இதெல்லாம் வந்து இந்த இளையராஜா என்கிற ஒரு ஒற்றை மனிதனுடைய மிகப்பெரிய சாதனையை வந்து அவர்கள் யாருமே தெரிந்து கொள்ளாமல் வந்து கடந்து போறாங்க அப்படிங்கிறத வேதனையா இருக்கு. TNTV Tamil ஊடகம் சார்பாக மூத்த பத்திரிகை ஊடகங்களாக இருக்கக்கூடிய நீங்களும் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றக்கூடிய நாமும் இந்த நேரத்தில் இந்த பெருமையை நமது பெருமையாக நினைப்போம். TNTV Tamil ஊடக குழுமம் வாயிலாக இளையராஜா ஐயா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பாராட்டுற அளவுக்கு நமக்கு வயதில்லை.
வயதில்லை.
இந்த தமிழ் சமூகத்தை தலைநிமிர செய்ததற்கு நன்றி நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.